இந்த கோயில் சிறப்பாக செயல்படுவதற்கு இந்த 5 பேர்களை அரசு நியமித்திருக்கிறது. அவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நண்பர் சாரதி அவர்களே, காரணம் இது ஒரு பழமையான கோயில். இந்த கோயிலில் இருக்கிற குகைகள் எல்லாம் ஜைன முனிவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். பவநந்தி முனிவர் என்கிறவர் இந்த குகையிலே தான் இருந்தார். தொல்காப்பியத்துக்கு அடுத்து நன்னூல் என்ற இலக்கண நூலை இந்த மலையிலிருந்துதான் எழுதினார். ஆக சமணர் காலத்திலிருந்து பிரசித்தி பெற்றிருக்கிற கோயில் இது. வரலாறு புராணப்படி பார்த்தால் முருகன் வள்ளியை சிறையெடுத்தது என்கிறார்கள். ஆனால் இது எவ்வளவு பேருக்கு தெரிகிறது என்று கேட்டால் இந்த மலைதான் என்று தெரியாது. நான் மதுரைக்கு அப்பால் போய் வள்ளிமலை என்று சொன்னால் நாகர்கோயில் போகிற வழியில் வள்ளியூர் என்ற ஒரு ஊர் இருக்கிறது. அங்கேதான் முருகன் வள்ளியை சிறை எடுத்தார் என்று அங்கிருக்கிறவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நினைப்பு இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் அந்த நினைப்பை போக்கி இதற்கு புகழ் சேர்ந்தவர் கிருபானந்த வாரியார் அவர்கள். அவர் போன்ற தன்னலமற்றவர்கள் இந்த பணி செய்திருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் நான் பலமுறை இங்கே எம்எல்ஏவாக இருந்தாலும் நான் கோயில் விவகாரங்களில் தலையிடுவதில்லை. ஆனால் அதே நேரத்தில் கோயில் வளர்ச்சிக்கு நிதி வேண்டும் என்றாலும் சர்க்காரினுடைய பெற்றுத் தருவதில் நான் எப்பொழுதும் சளைத்தவன் அல்ல. அதே போன்றுதான் சமீபத்தில் பொன்னையில் ஒரு சீனிவாச பெருமாள் கோயில் மொட்டை கோபுரம் இல்லாமல் இருக்கிறது. அதுக்கு மொட்டை கோபுரம் கட்ட வேண்டும் என்றார்கள். அதற்கு வேண்டிய நிதியை நான் அமைச்சரை கொண்டு வந்திருக்கிறேன். காட்பாடியில் மிக பழமையான ஊர் ஈஸ்வரன் கோயில், ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னால். ஆனால் அதுக்கு ராஜகோபுரம் இல்லை. அதையும் நான் கட்டி கொடுத்தேன். நேற்றைய தினம் காட்பாடியில் ஒரு பெருமாள் கோயில், அந்த கோயிலில் ராஜகோபுரம் இல்லை, அதையும் போய் துவக்கி வைத்து வந்திருக்கிறேன். ஆகவே என்னை பொறுத்தவரையில் அரசாங்கத்தின் சார்பில் அல்லது பெரிய பெரிய செல்வங்களிடத்தில்.